ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
நடுவயது தம்பதிகள், நான்கு குழந்தைகள் எல்லாம் நவீன ஆடை அலங்காரம், நவீன தோற்றம். பெண் குழந்தைகளுக்கு கழுத்து வரை மட்டுமே கூந்தல். எல்லையோரச் செடிகளை இடுப்பளவு உயரத்துக்கு மேல் வளராதபடி கத்திரிக்கோலால் வெட்டிவிட்ட மாதிரி நுனி நாக்கில் ஆங்கிலம் விளையாடியது. கான்வென்ட் படிப்பு. பெரியவா அந்த குழந்தைகளை தன் அருகில் வரச் சொன்னார்கள். வந்தன. பேரென்ன, எங்க படிக்கிறே என்று விசாரணையாய் உரையாடல். குழந்தைகள் ரொம்ப சகஜமாகி விட்டன. உற்சாகமாக தயக்கமில்லாமல் பதில் சொல்லிக் கொண்டிருந்தன. யாருக்கு என்ன பழம் வேணுமோ எடுத்துக்கலாம் என்று சொன்னார்கள். குழந்தைகளுக்கு ரொம்ப சந்தோஷம். Thanks என்று சொல்லிவிட்டு பழங்களை எடுத்துக்கொண்டன. பெரியவா சொன்னார்கள், ஒரு ரெக்வஸ்ட், நான் சொன்னா கேட்பேலா? ஒரே குரலில் "Oh yes, certainly we will do" என்று குழந்தைகள் கூறின. வெளி இடத்திலே, பள்ளிக்கூடத்திலே அல்லது வேறு மனுஷாலிடத்திலே பேசுகிற போது இங்கிலீஷிலே பேசு. உங்க வீட்டிலே அப்பா அம்மா சுவாமிகளா இருக்கிற நான் அப்புறம் பகவான் இவாளிடம் தயவு பண்ணி தமிழில் தான் பேசணும். தமிழ் தாய்மொழி, தாய்தான் முதல் கடவுள். தமிழ் பேச்சை மறக்கக்கூடாது. குழந்தைகள் இனிமே அப்பா அம்மா குரு தெய்வத்துக்கிட்டே தமிழ்லையே பேசுகிறோம், ப்ராமிஸ் என்றன. பெரியவா முகத்தில் கோடி சூரிய பிரகாசம். பண்டிதர்களுடன் அத்வைத விசாரம் பண்ணும்போது பிளேரிடம் ஒளியைக் காட்டிலும் 100 மடங்கு பிரகாசம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.